தகப்பனையும் தாயையும் விட்டுன்னு சொல்லியிருக்க, அதை பார்க்க போகிறோம். க்ளீவ்ன்றதை பார்த்துட்டோம். க்ளீவ்னா இசைந்து, மனைவியோடு இசைந்து, அதை பார்த்துட்டோம். இப்போ லீவுன்றதை பார்க்குறோம். இங்கிலீஷில் லீவுன்னு வருது. தகப்பனையும் தாயையும் விட்டு. தகப்பனையும் தாயையும் விட்டுனா அதை நல்லா புரிஞ்சுக்கணும் பாருங்கள். இது லேசான அர்த்தம் கிடையாது. தகப்பனையும் தாயும் விட்டுனா வெறும் பொட்டு படிக்க பேக் பண்ணி நீ பாட்டுக்கு போயிட்டு அவங்க ஏதோ தெருவில் விட்டு போவாங்களே, அவங்கள ஒன்றும் கண்டுக்க வேண்டியதில்லை, அவங்க என்னமோ ஒன்றும் கிடையாது, உனக்கு முக்கியமே கிடையாது அப்படின்லாம் ஒன்றும் சொல்லலை. தகப்பனி தாயையும் கைவிட்டுருன்னு சொல்லலை. தகப்பனி தாயும் கனம் பண்ணுன்னு வேதம் போதிக்குது. வேதம் முட்டாள்தனமாக போதிக்கிறது கிடையாது பாருங்கள். ஆகவே இதை நல்லா புரிஞ்சுக்கணும். தகப்பனையும் தாயும் விட்டுனா என்ன அர்த்தம், அதுதான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். தகப்பன் தாய்க்கும் உங்களுக்கும் இருக்கிற உறவை கொஞ்சம் எண்ணி பாருங்கள். அது எவ்வளவு ஆழமான ஒரு அடிப்படையான உறவு என்பதை எண்ணி பாருங்கள். அது உங்களுடைய வாழ்க்கைக்கு அஸ்திபாரமாக இருக்குது. நீங்கள் எங்கேருந்து வந்தீங்க? அவங்களிருந்து வந்தீங்க. அவங்க உங்களை கருத்தரித்து உங்கள் அம்மா பெற்றாங்க, தாயும் தகப்பனும். எத்தனை மாதம் சுமந்து அதுக்கு படாத பாடுபட்டு உங்களை பெற்று உங்களை குழந்தையில பால் ஊட்டி உடுத்தி கழுவி எல்லாம் பண்ணி வளர்த்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சு, தங்களுக்கு இருந்தாலும் இல்லைனாலும் உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்து பல விதத்தில் தங்களுடைய வாழ்க்கையை தியாகம் பண்ணி வாழ்கிறாங்க இல்லையா? அப்படி வாழ்ந்து உங்களை ஆளாக்கணும்னு சொல்லி நீங்கள் நிறைய வாலிபர்லாம் வந்திருக்கிறீங்க. எண்ணி பாருங்கள், உங்கள் தாய் தகப்பனோடு உங்களுக்கு இருக்கிற உறவை எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களை வளர்த்து உங்களுக்காகவே வாழ்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு என்னெல்லாம் நன்மை செய்ய முடியுமோ செஞ்சு உங்களுக்கு மிகச்சிறந்த வாழ்க்கையை தர வேணும், எதிர்காலத்தை தர வேணும்னு எல்லாத்தையும் பண்ணுறாங்களா இல்லையா? அப்போ உங்களுடைய வாழ்க்கையின் அஸ்திபாரமே என்னவா இருக்குது? உங்கள் பெற்றோர் செய்த அந்த தியாகம், உங்கள் பெற்றோர் உங்களுக்காக செய்த எல்லா காரியங்களும் உங்கள் வாழ்க்கையின் அஸ்திபாரமாக இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், இந்த தாய் தகப்பன் பிள்ளைகள் இடையே இருக்கிற அன்பு வந்து it's a very profound love, ரொம்ப ஆழமான உறுதியான அன்பு. அது மட்டும் இல்லை, மனித உறவுகள்லேயே அதை காட்டிலும் பெரிய நல்ல உறவு கிடையவே கிடையாது. அதை காட்டிலும் முக்கியமான உறவு கிடையவே கிடையாது. அதுதான் ரொம்ப முக்கியம், நம்பர் 1 இல்லையா? ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க உங்களுக்கு, மற்ற உறவுகள்லாம் இருக்குது, பல பேரை சந்திக்கிறீங்க, உறவாடுறீங்க. ஆனால் தாய் தகப்பனுக்கும் உங்களுக்கு இருக்கிற உறவுக்கும் மற்ற உறவுகளுக்கும் வித்தியாசம் இருக்குது. தாய் தகப்பனுக்கும் உங்களுக்கு இருக்கிற உறவு வந்து நம்பர் 1 ரிலேஷன்ஷிப் இல்லையா? ஒரு ஃபவுண்டேஷனல் ரிலேஷன்ஷிப்பு. அது வந்து ரொம்ப எல்லாரோடு உங்களுக்கு இருக்கிற உறவை காட்டிலும் அதிக முக்கியமான உறவு. அதுவும்.